பகுதி ஒன்றில் புஷ்பக விமானம் மற்றும் மாயன் பறக்கும் கலைப்பொருட்கள் குறித்த பண்டைய புதிர்களை ஆராய்ந்தோம். அவை வெறும் கற்பனையா அல்லது மறைக்கப்பட்ட அறிவின் தடயங்களா? அந்த கேள்விகளுக்கு விடை தேடும் பயணத்தில் இப்போது நாம் உலக அளவிலான மர்ம பேரழிவுகளை பார்ப்போம். முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் சைபீரியாவில் நடந்த துங்கஸ்கா நிகழ்வு. ஒரு மாபெரும் வெடிப்பு பல நூறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவுள்ள காடுகளை தரைமட்டமாக்கியது. ஆனால் எந்த ஒரு விண்கல் மோதியதற்கான பள்ளமும் இல்லை. வானத்திலிருந்து வந்த ஒரு பெரும் அச்சுறுத்தல் தடமில்லாமல் மறைந்தது எப்படி? இது ஒரு விண்கல் வெடிப்பா அல்லது வேறு ஏதேனும் மர்மமான சக்தியா? அடுத்து பதினாறாம் நூற்றாண்டில் அமெரிக்காவில் காணாமல் போன ரோனோக் காலனி. காணாமல் போன காலனி என்றே அழைக்கப்படும் இந்த இடத்தில் மக்கள் திடீரென மறைந்து போனார்கள். மிஞ்சியிருந்த ஒரே ஒரு குறிப்பு ஒரு மரத்தில் செதுக்கப்பட்ட சிஆர்ஓ அட்வான் என்ற வார்த்தை மட்டுமே. ஒரு முழு காலனியின் மர்மமான மறைவுக்கு பின்னால் என்ன நடந்தது? இறுதியாக ஆயிரத்தி நானூத்தி ஒரு ரெண்டில் அட்லாண்டிக் பெருங்கடலில் கைவிடப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்ட மேரி செலஸ்ட் என்ற கப்பல். கப்பல் முழுவதும் அப்படியே இருந்தது. சரக்குகள் அப்படியே இருந்தன. உணவும் சமைக்கப்பட்டிருந்தது. ஆனால் கப்பலில் இருந்த ஒரு ஊழியர் கூட இல்லை. எந்த ஒரு போராட்டத்திற்கான அறிகுறியும் இல்லாமல், ஊழியர்கள் இல்லாமல் பயணித்த இந்த கப்பல் ஒரு பேய் கப்பலின் மர்மத்தை இன்றும் தாங்கி நிற்கிறது. இந்த மர்மமான பேரழிவுகள் அனைத்தும் மனிதனின் புரிதலுக்கு அப்பாற்பட்ட ஏதேனும் சக்திகளால் ஏற்பட்டனவா என்ற கேள்வியை எழுப்புகின்றன. விஞ்ஞானிகள் இந்த நிகழ்வுகளுக்கு பல்வேறு விளக்கங்களை அளித்துள்ளனர். துங்கஸ்காவுக்கு ஒரு விண்கல் வெடிப்பு, ரோனோக்கிற்கு பழங்குடியினருடன் இணைந்திருக்கலாம் அல்லது நோய்கள், மேரி செலஸ்டுக்கு ஒரு கடற்கொள்ளையர் தாக்குதல் அல்லது புயல். ஆனால் இந்த விளக்கங்கள் எதுவும் முழுமையான முடிவுகளை தரவில்லை. நம் வரலாறு ஒரு முடிவில்லாத புதிர்கள் நிறைந்த பெட்டி. இது வெறும் இயற்கையின் சீற்றமா அல்லது இன்னும் ஆழமான ரகசியங்கள் புதைந்துள்ளனவா? ஒருவேளை மனிதன் தன்னை சுற்றியுள்ள அறியப்படாத சக்திகளை புரிந்து கொள்ள ஏங்கி கனவு கண்டதன் வெளிப்பாடுகளாக இவை இருக்கலாம். மர்மம் இன்னும் முடிவடையவில்லை. பகுதி மூன்றில் நாம் இந்த மர்மங்களுக்கு புதிய வெளிச்சம் பாய்ச்சுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.